வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. amitsha ஜக்கி சந்திப்பு. என்னது amitsha சத்குருங்கிறாங்க. சத்குரு நமக்கு வாயில் வர மாட்டேங்குது, ஜக்கினே போடுவோம். ஒன்று, ஜக்கி சந்திப்பு ஏன்? ஏன்னா இந்தியாவில் இன்றைக்கி பெரிய முக்கியமான பிரச்சனை இருக்கும்போது ஜக்கி அவர்களை amitsha சந்தித்தது மிக முக்கியமாக பேசப்படுது. இன்னும் நிறையா மடாதிபதிகளை சந்திருக்காங்க. முக்கியமாக ஜக்கியை சந்திச்சுட்டு இவர் மாதிரி ஒரு ஆளே இல்லை, தமிழ்நாட்டை வளம் பெற வைத்த ஒரு மாமனிதர் அப்படின்னு அவர் போற்றி அவர் ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருக்கார். ஏற்கனவே ஒரு குற்றம் சாட்ட போலீசாரால் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை amitsha சந்திக்கலாமா? பல மாணவ மாணவியர்களுடைய பெற்றோர்கள் அவரை பற்றி நிறையா புகார்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய அப்ஸ்காண்ட் ஆகியிருக்காங்க. உள்ள மயானம் அப்படிங்கிறது ஒன்று வச்சுக்கிட்டு அவர் நிறையா விஷயம் பண்ணுறாரு. காடுகளையெல்லாம் நிறையா ஃபாரஸ்ட் ஏரியாவெல்லாம் ஆட்டையை போட்டு பெரிய இடமா கட்டியிருக்காரு. அவருக்குள்ளே நுழையும் போதே உச்சநீதிமன்றத்திலிருந்து ஆர்டர் வருது, புனிதமான இடங்களில் காவல்துறையினர் நுழையக்கூடாது. உள்ளே போகும்போதே ஆர்டர் வாங்குறாருன்னா ஐயாவுடைய ரேஞ்சை பாருங்கள். உலக நாடுகளிலெல்லாம் டியோட்டிகள் இருக்காங்க. டியோட்டினா பக்த கோடிகள். அதே மாதிரி நடிகர் நடிகைகள் அரசியல்வாதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இது என்னமோ ஒன்று பண்ணுறாரு, ஆன்மீக இது பண்ணுவார். அப்போ பார்த்தீங்கன்னா பரவச நிலையை அடைந்து விடுவார்கள். பரவச நிலையை அடைந்தால் இறைவனை அடைவது. அதனால் எல்லா நடிகர் டான்ஸ் ஆட்டெலாம் பார்த்துருப்பீங்க, நடிகர் நடிகர்கள் டான்ஸு. மக்கள் அந்த அந்த தியானத்தை பார்க்குறதுக்கு இல்லை, என்னமோ சொல்லி தியானம் தியானம்னு ஒன்று பண்ணுவாருங்க. இப்போ இதெல்லாம் டிவிலலாம் நிறையா விளம்பரம் லைவ்லாம் போகும், பெரிய பணம் கொடுத்து பண்ணுவார். நடிகைகள் ஆடுறதை பார்க்குறதுக்கே ஒரு பெரிய கூட்டம். இந்த நட்சத்திர நிகழ்ச்சியெலாம் மக்கள் பார்ப்பாங்கல்ல, நிறைய சேனலில் வரும் பெரிய சேனல். அந்த மாதிரி இது ஒரு நட்சத்திர நிகழ்ச்சி. நடிகர் நடிகைகள் வருவாங்க, அரசியல்வாதிகள், இந்தியாவுடைய குடியரசு முதல் குடிமகனே வருவார், திரௌபதி முர்முவே வருவாங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு பெரிய செல்வாக்கான ஒருவர் யாரும் அவரை அசைத்து பார்க்க முடியாது. ஏன்னா amitsha உள்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய இந்தியாவின் உள்துறை அமைச்சர் amitsha வந்து அவருக்கு பாராட்டு சொல்கிறாரு. என்ன பண்ண முடியும்? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சவார்கர் அவருடைய தியாகம் மகத்தானதுன்னு ஐயா அண்ணாமலை சொல்கிறார். ஏன்னா அண்ணாமலை லண்டனில் போய் படித்தவர், ஐபிஎஸ் இருந்தவர், அவருக்கு தெரியாத அறிவே இல்லை, 10,000 புக்கு படித்தவர். அப்படிங்கும்போது எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அவர் சொல்கிறார், சவார்கர் மாதிரி ஒரு யோக்கியரே இல்லைங்க, காந்திலாம் ஒன்றும் இல்லைங்க, சவார்கர் தாங்க அப்படின்னு அவர் ஒரு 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 கருத்தை சொல்கிறாரு. தமிழகத்தில் இந்த மாதிரியான நச்சு கருத்துக்களை சொல்வது அப்படிங்கிறது பிஜேபியுடைய வாடிக்கை. இந்த மாதிரி அநியாயமான பொய்யை சொல்வது அண்ணாமலையுடைய வாடிக்கை. இவர் என்ன போய் படித்தாருன்னு தெரில. இவர் ஒரு பக்கம் பண்ணுறாரு, அவர் ஒரு பக்கம், ஐயா அவர் ஆளுநர் அவர் ஒரு பக்கம். அதாவது என்னென்னா எல்லா அறிவாளிகளாகிட்டாங்க. வெளியூர்லேருந்து வந்து நமக்கு ஐடியா கொடுத்துட்ருக்காங்க. ஐயா உள்ளூர் ஐடியா, உள்ளூர் அதாவது உள்ளூர் டிப்போம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஐடியா டிப்போ ஐயா அண்ணாமலை.
கேடி ராகவனெல்லாம் வச்சுக்கிட்டு எந்த கேடி ராகவனுடைய வீடியோ இவர் வெளியிட்டாரோ அதே கேடி ராகவனை வச்சுக்கிட்டு ஒரு 4-5 பத்திரிகையாளர்கள், ஒரு 2-3 பேர் மூத்த பத்திரிகையாளர்கள்ட்டு அவர்கள் வந்து யார் எந்த கம்யூனிட்டி எல்லாம் தெரியும். கம்யூனிட்டி பற்றி பேச வேணான்னு இருந்தோம். ஆனால் இவர்கள் பண்ணக்கூடிய வேலைகள் என்னைக்கு இவர்கள் சுதந்திர போராட்ட தியாகி ரேஞ்சுக்கு சவார்கரை கொண்டு வந்துட்டாங்களோ இனிமேல் பத்திரிகையாளர்கள் மரியாதை கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறோம். ஓரளவுக்கு தான் உங்களுக்கு மரியாதை. நீங்கள் பிஜேபி அப்படின்னு நல்லா அப்பட்டமாக தெரியுமே. நீங்கள் டிவியில் இன்டர்வியூ எடுக்கும்போது உங்களுக்கு நீங்கள் எப்படி அந்த பதவிக்கு வந்தீங்க எல்லாத்துக்கும் தெரியாதா? நீங்கள் அந்த பதவிக்கு வருவதற்கு காரணமே இன்னொரு ஐயரு. நம்மளும் பேச வேணான்னு பார்த்தா நிறைய வரலாறுலாம் எடுத்து விட்டோம்னா தாங்க மாட்டாங்க. எப்படி நீங்கள் அந்த போஸ்ட்டுக்கு வந்து என்னென்ன பண்ணீங்க? ஒன்றுமே தூய தூய உள்ளத்துக்கு சொந்தக்காரரா இல்லை தூய பணமே வாங்காமலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா? சரி, தனி மனித தாக்குதல் வேணாம்னா நீங்கள் சவார்கரை என்னைக்கு உயர்த்தி படிக்கிறீங்களோ அப்போ தான் நமக்கு கோவம் வருது. பொதுமக்களுக்கு ஒரு தவறான வழிகாட்டிருக்கேன். ஆனால் நமக்கு தெரிஞ்சு பொதுமக்களுக்கு தெரியும் யார் சவார்கர்னு தெரியாமல் இருக்குது, யார் தேசப்பிதான்னு தெரியாமையா இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் உடனே பொங்கிட்டு வரீங்க, சவார்கர் சவார்கர்னு எல்லாரும் சொல்லிட்டு பொங்கிட்டு வரீங்க. எங்கப்பா நீங்கள் இருந்தீங்க? நீங்களாம் இருந்தீங்க சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்கிற இயக்கம் ஆர்எஸ்எஸ். பாயெல்லாம் ஊரை விட்டு துரட்டணும். இதை ஒன்றை தவிர உங்களுக்கு என்னங்க கொள்கை? கொஞ்சம் யோசனை பாருங்கள். 2 தடவை தடை செய்யப்பட்ட இயக்கம் தானே. கேட்டால் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா வந்து தேச துரோக இயக்கம் அப்படின்னு ஆளுநர் சொல்கிறாரு. அப்போ ஆர்எஸ்எஸ் என்ன? ஆர்எஸ்எஸ் வரலாறை படித்தவர்களுக்கு தெரியும் அது என்னன்னு. அதாவது இந்தியா அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தின்பால் செயல்படக்கூடியது, அரசியலமைப்பு சட்டமே கூடாது அப்படின்னு சொல்கிறவர் தான் சவார்கர். அவர் ஏன் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார் தெரியுமா? நல்ல வேளை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கலன்னு பிஜேபியினர் சொல்லிட்டு இருக்காங்க. எழுதி கொடுத்த வரைக்கும் வந்துட்டார். இதை பற்றியும் பேசுவோம். jaggivasudev சந்தித்ததற்கு நாட்டினுடைய நன்மையா, இந்தியாவுடைய பொருளாதாரத்தை எப்படி மீட்டெடுப்பதா, இல்லை இந்தியாவுடைய இளைஞர்களை எப்படி ஆன்மீக பாதையில் திருப்புவது என்பதை பற்றி யோசிக்கவா, இல்லை ஏதாவது ஒரு கோயிலை கட்டுறதுக்கா, இல்லை ஐயா modi வந்து ஒரு சாமியார், modi சாமியார் தானே, modi தான் கடவுளாச்சே கடவுள், அவருக்கு ஏதாவது பூஜை பண்ணணுன்னு எதை வேண்டிக்கிட்டாங்களா, இல்லை கும்பமேளாவை எப்படி நடத்தலாம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸா? அதெல்லாம் ஒரு டிஸ்கஷன் இல்லைங்க. ஏங்க எங்கே சொத்து எவ்வளோ இருக்குதுன்னு தெரியும். அவருடைய நிறைய சொத்து இவர்கிட்ட இருக்குது. இவர் ஊரில் இருக்க சொத்தெல்லாம் ஆட்டை போட்டு வச்சுருக்காரு. ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காரு. பல டீலிங் இருக்குங்க. உலகம் ஃபுல்லாக சொத்து இருக்குது சார். உலகம் ஃபுல்லாக பக்தர்கள் இருக்கிறார்களோ இல்லையோ, உலகம் ஃபுல்லாக சொத்து இருக்குது சார். இவங்களுக்கெல்லாம் என்ன சார் அது? ஏதாவது ஒன்றுன்னா எங்களை வந்து பத்திரிகையாளர்கள் பற்றி எங்களை பற்றி தவறாக எழுதினால் நாங்கள் கொந்தளிப்போம். கொந்தளிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஏற்கனவே நிறைய நிறைய மாணவ மாணவிகளுடைய வைத்தறிச்சல்லாம் சும்மா விடுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்பவும் ஜக்கி குற்றம் சாட்டப்படும் வரை அவரை நாம் குற்றவாளின்னு நம்ம சொல்லலை. ஆனால் வரக்கூடிய தகவல் என்ன? ஸ்கேன் மிஷினை வச்சு நீங்கள் வந்து ஸ்கேன் மிஷினுக்கு நீங்கள் அப்ரூவல் வாங்காமல் ஸ்கேன் மிஷின் வச்சுருக்கீங்கன்னு தமிழ்நாடு police சொல்லுது. அப்படிப்பட்ட விசாரிச்சுட்டு இருக்கும்போது உள்துறையை கையில் வச்சுட்டு கூட amitsha உங்களை எப்படி சந்திக்கலாம்? நீங்கள் ஒரு குற்றம் சாட்டப்படுவர் தானே, எப்படி சந்திக்கலாம்? அமெரிக்காவிலேருந்து நீங்கள் வந்து இறங்கணும்னு நீங்கள் போராட்டம் பண்ணாங்களே, மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்திருக்கணும். தந்தை பெரியார் இயக்கம் மட்டும்தான் பண்ணாங்க. நம்மளை பொறுத்து நிறைய பேர் பண்ணியிருக்கணுங்கிறோம். அதை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜக்கி amitsha சந்திப்பு. amitsha உடனே ஒரு ட்வீட் போடுறாரு, ஜக்கி ஒரு ட்வீட் போடுறாரு. அதாவது amitsha ஜக்கி போய் amitshaவை சந்திக்கல, amitsha போய் ஜக்கியை சந்திக்கிறார். ஏன்னா இந்தியா ஒரு ஆன்மீக பூமிங்கள, ஆன்மீகத்திற்குன்னு மரியாதை கொடுக்க வேண்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை போய் நிறைய சாமியார்லாம் சந்திப்பார், கிறிஸ்துவத்தையும் சந்திப்பார். அப்பப்போ ஒரு ஃபோட்டோ போட்டுக்கிறது. இவர் இந்த கத்தோலிக்க திருச்சபை வந்து ஐயா modiக்கு விருந்து வச்சாங்கல்ல, உடனே எல்லா கிறிஸ்துவரும் ஏங்க இருந்து இருந்து modiக்கு போய் விருந்து வைக்கிறியாப்பா, நம்மளால கொள்றவர் அவருக்கு போய் விருந்து வைக்கிறியாப்பான்னு கேட்டாங்கல்ல. இவங்க ஒரு கிறிஸ்துவர், யாராவது ஒரு இஸ்லாமியர், யாராவது ஒரு பட்டியலினம் சேர்ந்தவர், பழங்குடியினர், இவங்களெல்லாம் கூட வச்சுக்குவாங்க. பாரத் மாதா கி ஜே அப்படின்னு இஸ்லாமியர் வந்து modi பக்கத்துலேருந்து கத்துனா இஸ்லாமியர்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இவங்க அப்படி நினச்சிட்டு இருக்காங்க பொழுது. இது பெரிய கதை. அதையும் தாண்டி ஜக்கி மேட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் ஜக்கி, நம்ம திரு சிதம்பரம் நடராஜர் கோயில் தீட்சிதர்கள், ஐயா ஆளுநர் ஹெச் ராஜா, இவங்கெல்லாம் இவங்களை பற்றி நீங்கள் அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் என்ன மரியாதை இருக்குன்னு உங்களுக்கு தோணும். அது ஜக்கி ஒரு குற்றச்சாட்டில் ஜக்கியை விசாரிக்க காவல்துறை உள்ளே போகிறாங்க. எல்லா இடத்துக்கும் போகலாம்ல. உடனே உச்சநீதிமன்றம் வருது, புனிதமான இடத்துக்குள் நுழையாதீர்கள், உடனே வாங்குறாருங்க. எப்படிங்க சாமானிய மனிதனுக்கு நீதி என்ன? என்ன இது ஜக்கியுடைய நெட்வொர்க்? அப்போ தான் சொல்கிறாங்க, சார் ஜக்கியுடைய நெட்வொர்க் என்ன? என்னங்க நெட்வொர்க்கு? இன்டர்நேஷ்னல் லெவல் யார் வருவாங்க சார்? ஓ, அதானி மாதிரி இவர் ஒரு ஆள். ஆமாம், இவர் அதானி மாதிரி இவர், இன்னும் ராம்தேவ்னு ஒருத்தர் இருக்கார் சாமியார் பதாஞ்சலி, அவர் ஒரு டான்ஸ் ஆடுவார் அவர். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சார். ஹைடெக் நித்யானந்தா வெளியில் போயிட்டார், இவங்கெல்லாம் இங்கே இருந்துக்கிட்டு ஹைடெக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் ஃபாரஸ்ட் ஏரியாவை நிறையா நீங்கள் ஆட்டையை போட்டுட்டீங்கன்னு அது ஒரு பிரச்சனை இருக்குது. தகன மேடையை வச்சு முறைகேடாக நிறையா பண்ணிகிட்ருக்கீங்கன்னு அது ஒரு கேஸு. இவர்கள் மனைவி சாவு, ஏகப்பட்ட வேலைகள். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க, எப்படி இவ்வளோ சொத்து சேர்த்தீங்க, பின்னால் இருக்கக்கூடிய தகவல் என்ன, பக்த கோடிகள் அங்கே என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து நிறைய பேர் அப்ஸ்கட் ஆகிட்டாங்க, நிறையா கேஸ் இருக்குதே, பாலியல் பிரச்சனைகள் நிறையா பேசியிருக்குதே, அங்கே மகளிர் இவ்வளோ பேர் இருந்தும் அந்த மகளிருக்கான இந்த குழு அமைக்கலன்னு சொல்லிட்டு இப்போ காவல்துறை சொல்லியிருக்காங்களே, இவ்வளவு அலிகேஷன் இருக்கக்கூடிய மிஸ்ஸிங் கேஸ். இப்போ கூட கடைசியாக கோயம்புத்தூர் மேயர் ரங்கநாயகி அந்த தகன மேடைக்கு நாங்கள் மறுபடியும் எக்ஸ்டென்ஷன் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இவ்வளவு ராஜ மரியாதையாக amitsha சந்திக்கிறார். உள்துறை அமைச்சர் சந்திக்கும் போது எப்படிங்க நியாயம் கிடைக்கும்? இதே பிஜேபி அண்ணாமலை தான் சொன்னார். கோர்ட்டு வந்து சொன்னிச்சு, என்ன சொன்னிச்சு? அண்ணா இது நம்ம செந்தில் பாலாஜி வந்து குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் சாட்டப்பட்டு பெயிலில் வந்திருக்காரு, அவர் வந்து தமிழ்நாடு police விசாரிக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதலமைச்சர் அவர் ரொம்ப நல்லவர்னு சொல்கிறாரு, முதலமைச்சர் காவல்துறையை கையில் வச்சிருக்கவர், அவர் சொன்னார்னா காவல்துறை எப்படிங்க செந்தில் பாலாஜியை ஒழுங்காக விசாரிக்கும்னு கேட்குறாங்க. கரெக்ட், நம்மளும் சொன்னோம். இப்போ அதே தான் நம்மளும் கேட்குறோம். உள்துறையை கையில் வச்சிருக்க amitsha ஜக்கியை சந்திச்சா காவல்துறை எப்படி ஜக்கி மேலே நடவடிக்கை எடுக்கும்? அப்பா நீ ஸ்டேட்டு தான், சென்ட்ரல் லெவலில் எனக்கு ஆர்டர் இருக்குது. நாளைக்கு இனிமேல் இவரையும் சந்திப்பார், ட்ரம்ப்பையும் போய் சந்திப்பார். ஓ, ட்ரம்ப்பே நமக்கு தெரியும்பா, அவரு நம்மளுடைய பக்தர் தான்.
அப்போ இந்த மாதிரி ஹைடெக் சாமியார்களை நெருங்கவே முடியாதா? நீங்கள் பக்தி அப்படிங்கிற பேர் வகையில் ஆபாச நடனங்களை நடத்துறீங்கிறது தானே அங்கே வெகுஜன மக்களுடைய குற்றச்சாட்டு உண்டா இல்லையா? நடிகர் நடிகர்களே பரவச நிலை அடைகிறாங்களா? என்னதாங்க அப்படி பரவச நிலை? அவ்வளோ டிக்கெட் காசு கொடுத்து போகணுமா? டிக்கெட்டும் அவ்வளோ ரேட்டு. எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவின் முதல் குடிமகன் ஜனாதிபதி வராரே சார், ஜனாதிபதி வராரு, மினிஸ்டர் வராரு, modi வராரு, ஐயோ சிவனை பார்த்து விட்டோம். கல்லும் கல்லும் என்னது என்னமோ சொல்லுவாங்களே, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் கடவுள். நமக்கு அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். டக்குன்னு அங்கேருந்து இங்கே வந்து சிவனை பார்த்து விட்டேங்கிறாரு. அந்த பக்கம் போனால் அயோத்தியில் போனால் ராமரை பார்த்து விட்டேங்கிறாரு. எல்லா இடத்திலும் இருக்கிறவர் தானே கடவுள். எங்கே அங்கே போய் பார்க்குறோம், இங்கே போய் பார்க்குறோம், அலைபாயிர மனது, என்ன சொல்கிறதுன்னு புரியல. இது எல்லாத்தையும் நம்ம நம்பணும் ரொம்ப சீரியஸாக. ஓ, இப்போ ஜக்கி வந்து மக்கள் பணியாற்றிட்டு இருக்கார், ஆன்மீகத்தை மையமாக வைத்து ஜக்கி பண்ணுறாரு. சரி, ஆன்மீகத்தை மையமாக வச்சு பண்ணுறீங்க, அப்புறம் எதுக்கு டிக்கெட் போடுறீங்க? அப்புறம் எதுக்கு இந்த மாதிரியான ஒரு விழா நடத்தி நடிகர் நடிகைகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு எல்லா டிவிலையும் இன்டர்வியூ ஏன் இன்டர்வியூ கொடுக்குறீங்க? எல்லா டிவிலையும் ஏன் லைவ் கொடுக்குறீங்க? காசு கட்டி தானே கடை காசு கொடுக்குறீங்க. அந்த பணம் எப்படி வந்தது? பக்த கோடிகள் கொடுக்குறாங்க. இதே மாதிரி தான் பிரேமானந்தாவும் சொல்கிறார், பக்த கோடிகள் கொடுக்கிறார்கள். இதே மாதிரி தான் இப்போ ஒருத்தர் ஜெயிலில் இருக்கார் பாருங்க, ஒரு கொலை பண்ணிட்டு ஒரு சாமியார், அவரும் அதே தான் சொன்னார். இப்போ யூபியில் ஒருத்தர் தள்ளுமுள்ளியில் செத்தாங்க பாருங்க, அதுக்கப்புறம் ஒரு மேலே கேஸே இல்லை. அவர் இதே மாதிரி தான் கூட்டம் கட்டுக்கடங்காமல் வருவான். இது வந்து இன்னைக்கு இந்தியா, இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு சாமியார், அவர் குடும்பம், அந்த குடும்பத்தின் மேலே இடி கேஸ் வந்து சிபிஐ விசாரணையில் எல்லாரும் குடும்பமே நின்றுச்சு. உண்டா இல்லையா? இப்போ அந்த சாமியார் இறந்துட்டார், இப்போவும் குடும்பத்தில் பிரச்சனை. ஏங்க ஒரு சாமியாருங்கிறீங்க, உங்கள் குடும்பமே இடி ஆஃபீஸில் போய் நிற்குதே, என்னன்னு கேட்டால் எங்கள் மருத்துவமனை கிருத்துவமனை இது ஊரே அவர் தான். சாதாரண ஒருத்தராக இருக்கீங்க, எப்படிங்க உங்களுக்கு இவ்வளோ காசு வருது? மக்கள் யாராவது யோசிக்கிறாங்களா இல்லையா? சாதாரணமாக இருக்கீங்க, சாதாரண ஒரு ஸ்கூல் வாத்தியாருங்க, சாதாரண ஸ்கூல் வாத்தியார் இன்றைக்கி எந்த நிலைமையில் இருக்கார்? சாதாரண ஸ்கூல் வாத்தியார் எப்படி ஆன்மீகத்தின் கடவுளாக ஆகிறார்? ஒரே நேரத்தில் கடவுள் ஆகிட்டீங்க, உடனே ஏகப்பட்ட கும்பல் கூடுது, அதை வச்சு நிறையா கல்லா கட்டி ஊர் ஃபுல்லாக வளைச்சி போட்டுறீங்க. ஒன்றுமே புரியலையே நமக்கு, எப்படி நடக்குது இது? இப்போ ஆன்மீகத்தின் பெயரால் அதான் கலைஞர்லேருந்து எல்லாரும் சொன்னதாக தானேங்க, அதாங்க தந்தை பெரியார் நம்ம போட்டுறோம். கொஞ்சம் பகுத்தறிவு யோசிக்க. சாட்டையால் அடித்த உடனே வந்து துன்பம் தீருங்கிறாரு. எப்படிங்க சாட்டையால் அடித்தா துன்பம் தீரும் சொல்லுங்கள்? ஏதாவது சம்பவம் நடந்தால் வீட்டில் உட்காந்து சாட்டையால் நம்ம அடித்தா துன்பம் தீருமா? அப்புறம் எதுக்கு காவல்துறை, அப்புறம் எதுக்கு நீதிமன்றம்? என்னன்னே புரியலைங்க. ஏன்னா பிற்போக்கில் கொண்டு போகிறாங்களா நம்ம? கடவுள் பெயரால் அந்த தலையில் அந்த தேங்காய் உடைக்கிறது, தேங்காய் உடைச்சா தலை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறது? ஆன்மீகங்கிறாங்க கேட்டால் நம்ம எதுவும் பேச முடியல. ஆனால் நம்மளுடைய கருத்துக்களை சொல்லிக்கொண்டே தான் இருக்கணும். இப்போ ஜக்கி வாசுதேவை சந்திப்பதன் மூலமாக என்ன நீங்கள் என்ன புதுமை பண்ணிட்டீங்க? இந்தியாவில் 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறீங்களே, அதுக்கு ஜக்கி வாசுதேவ் ஏதாவது ஐடியா கொடுக்க போகிறாரா? இல்லை ஊர் ஃபுல்லாக கோயில் கட்டுறதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணுறீங்களா? ஏன்னா இப்போ காசி கீசி எல்லா இடத்துலையும் லிங்கம் இருக்குதுன்னு தோண்ட ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஏதாவது ஐடியா போட்டுட்ருக்கீங்களா? கோயம்புத்தூரில் மட்டும் ஜக்கி நீங்கள் வந்து உங்களுடைய மத பிரச்சாரத்தை பண்ணாதீங்க. தமிழ்நாட்டில் நிறையா ஊர் இருக்குதுப்பா, நிறையா இடம் இருக்குது, அங்கேயும் பிரான்ச் ஆரம்பிங்க, நான் பர்மிஷன் கொடுக்குறேன், நாங்கள் 5 வருஷம் நம்ம தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றுமே புரியலையே.
சாதாரண மக்களை கேளுங்க, ஆன்மீகத்தை பற்றி பேசுனாங்கன்னு மக்கள் நம்புவாங்க? ஏகப்பட்ட பணம் அவரோட இங்கே இருக்குது, அந்த பணத்தை அவர் காப்பாற்றுறாரு. ஏகப்பட்ட பணம் பேர், பல பேரோட பணம் இருக்குதுங்க. அதிமுக அமைச்சர் இருக்கார்ல ஒருத்தர், அவரோட பணம் அங்கே தான் இருக்குது. ஓ அப்படிங்க, ஆமாங்க, எல்லா கட்சிக்காரரும் அவர் தாங்க. ஏங்க அவர் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அவர் நீங்கள் தொட்டிங்கன்னா இந்தியாவே திரண்டு வருங்க. இந்தியர்கள் அவ்வளோ வருவாங்க, நடிகர் நடிகர் வருவாங்க, செலிபிரிட்டி வருவாங்க, இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள் வருவாங்க, யூடியூப் பிரபலங்கள் வருவாங்க. இவ்வளோ பேர் அவர் கை வச்சிருக்காருங்க. கம்முன்னு சும்மா அவரை பற்றி உயர்ந்து பேசினா விளம்பரமாவது கொடுப்பாரு. நீங்கள் எல்லாத்தையும் திட்டிட்டு பேசினா யார் விளம்பரம் கொடுப்பார்? ஏதாவது ஒருத்தருக்கு சார்பாக பேசணும். நிறைய பேர் அட்வைஸ்லாம் பண்ணுவாங்க, நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏன் ஜக்கி? அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஸ்கேன் மிஷினு நீங்கள் அப்ரூவல் வாங்காமல் வச்சுருக்கீங்கன்னு தமிழக police சொல்லிடுச்சு. சொன்னச்சா இல்லையா? உச்சநீதிமன்றம் கோஹெட்டுன்னு சொல்லிடுச்சா இல்லையா? இப்பவும் சொல்கிறோம், தமிழ்நாடு அரசு விரைந்து ஜக்கி மேலே நடவடிக்கை எடுத்தால் இன்னும் நிறைய ஓட்டு திமுக கூடும். நீங்களே பார்த்துட்டு இருக்க, நீங்களே சொல்லுங்கள், உழுமா விழாதா ஜக்கி மேலே? அதே மாதிரி நடராஜர் கோயிலில் விரைந்து பண்ணி அவங்கள நீங்கள் வெளுத்து விட்டீங்கனாலும் நிறையா ஓட்டு கிடைக்கும். மக்கள் அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க இவர்கள் மேலெல்லாம், ஆன்மீகம்ங்கிற பேரில். அதுவும் ஜக்கி மேலாம் அந்தளவுக்கு ஒரு மக்களுக்கு ஈடுபாடு. ஏழைகளுக்கான சாமியார் இல்லை, பணக்காரர்களுக்கான சாமியார் நல்லது தான். ஏன்னா இந்த மாதிரி ஹைடெக் சாமியார் இருந்துட்டு போட்டு ஏழைகள் பாவம் போய் இருந்து நினைஞ்ச காசையும். ஆனால் நிறைய பேர் போகிறாங்க சார், அதான் ரொம்ப வருத்தமாகுது. இவர் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாராம், அடுத்தவங்க பொண்ணை மொட்டை அடிச்சு விட்டுறது, அங்கே பாலியல் பிரச்சனை நடக்குது. உள்ளே இருக்கவங்க தான் சொல்கிறாங்க. சொன்னாங்களா இல்லையா? அந்த கேண்டிட் கேமராலாம் ஒரு அம்மா எடுத்து போடுறாங்களே ஹைதராபாத்தில். இன்னும் கேஸ் போயிட்டே இருக்குது. எப்போ தான் விடிவு காலம் கிடைக்கும்? அங்கே இந்த மயான பூமியில் என்ன பண்ணுறாங்க? இந்த ஃபாரஸ்ட் நிலத்தை எப்படி எடுக்க போகிறீங்க? நேராக நம்ம ஜக்கி வாசுதேவ் அந்த கோயிலில் போய் என்ட்ரு ஆகணுன்னா உச்சநீதிமன்றம் வருது, ஒரு புனிதமான இடத்துக்குள் போக வேண்டாம்னு. ஏங்க முதல்ல போய் செக் பண்ணால் தானே சார் புனிதமான இடமையா இல்லையான்னு தெரியும். செக் பண்ணுற போகிறதுக்கு போலீஸுக்குள்ளேயே அதுக்குள்ளே கேட் போட்டால் என்ன சார் பண்ணுறது? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? சாமானியவனுக்கான நீதி என்ன, இவர்களுக்கான நீதி என்ன? இப்படி போயிட்டு இருக்கும்போது ஜக்கி வாசுதேவ் போய் பார்க்குறாரு. amitsha போய் ஜக்கி வாசுதேவ் போய் amitsha பார்க்கல, amitsha தான் போய் பார்க்குறாரு. அப்போ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர். மறுபடியும் சொல்கிறோம், ஜக்கி வாசுதேவ் வேற எதையோ மனசில் வச்சு தான் போய் பார்த்துருக்காரு. இந்த மேட்ரு பலவிதமான சந்தேகங்கள், ஏன்னா நிறைய கேஸெல்லாம் தமிழ்நாடு அரசு தோண்டிட்டு இருக்காங்க. பார்த்து பண்ணுங்கன்னா போதும்ல. ஜி அங்கேருந்து பேசுவார்ல, நம்ம ஜி விட்டுருங்க ஜி, ஏதோ ஒரு டீலிங் இருக்கும்ல, டீலிங் இல்லாமல் போகிறாங்க இவங்கெல்லாம். நீங்கள் டீலிங் இல்லாமல் போனீங்களோ இல்லையோ, நீங்கள் ஆன்மீக போனால் கூட மக்கள், பெரும்பாலான மக்கள் அதை நம்ப தயாராகலை. மறுபடியும் சொல்கிறோம், ஜக்கி வாசுதேவ் குற்றவாளி நம்ப சொல்லலை, குற்றம் சாட்டப்பட்டவராக காவல்துறை சொல்லுது. நீங்கள் வந்து ஒரு ஸ்கேன் மிஷினை வந்து அப்ரூவல் வாங்காமல் பண்ணிங்கன்னா வெளியில் யாராவது வச்சுருந்தா தலையிலே ரெண்டு தட்டு தட்டி அவங்களுக்கு சிறையில் அடைப்பீங்க. இவர்களுக்கு இன்னும் விசாரணை போயிட்டு இருக்குது. ஏன்? நீங்கள் ஒரு ஹைடெக் சாமியார், ஹைடெக்காக பழக்க வச்சுருக்கீங்க, அதனால தானே. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அடுத்து அண்ணாமலை. அண்ணாமலை தன்னுடைய அரிய கருத்துக்களை நிறையா சொல்லுவார். நேற்று சொன்ன கருத்து இருக்குதே, ரொம்ப சூப்பரான கருத்து. என்ன கருத்தான்? சவார்கர் மன்னிப்பு கேட்டார்ல. ஆமாம் சார், மன்னிப்பு கேட்டார், அது தப்பு இல்லை. ஏங்க மன்னிப்பு கேட்டது தப்பு தானேங்க, வீரமாக தாங்க இருக்கணும்.
எட்டப்பன் புச்சாலியா கட்டப்பன் புச்சாலியா? இல்லைங்க, கட்டபொம்மன் தாங்க வீரத்துக்காக. அது என்னங்க வீரம்? எட்டப்பன் காட்டி கொடுத்தாருல, காட்டி கொடுக்கறது எப்படிங்க நல்லது? காட்டி கொடுக்கறது தான் சாமர்த்தியம். ஏன் உயிர் வாழ்ந்து பிரிட்டிஷாரை எதிர்க்க வேண்டும். காட்டி கொடுத்துட்டு அவர் கூடயே நல்ல பேராக இருந்து கெடுக்கணுமா? கட்டபொம்மன் செத்து போயிட்டாருங்க. திருப்பூர் குமரன்லாம் வேஸ்ட்டுங்க. காந்தியார் என்னங்க அகிம்சை பண்ணார்? அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதாவது ஆங்கிலேயர்கள்ட்டே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து ஆங்கிலேயருடையே பழகி ஆங்கிலேயர்களை விரட்டி அடிக்கணும். ஐயா அண்ணாமலை சொல்கிறார். உண்மையிலே இப்படி ஒரு அறிவு நம்மளால் பார்த்துக்க எத்தனையோ பேர் நம்ம பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டில் எவ்வளவோ அறிஞர்கள் இருந்திருக்காங்க. ஜிடி நாயுடு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஐயா அண்ணாமலை மாதிரி ஒரு புத்திசாலி, ஏன்னா வெளிநாட்டில் போய் படிச்சிருக்காரு. அவரே சொல்கிறார்ல, 10,000 புத்தகம் படிச்சிருக்கிறேன். கேடி ராகவனை வச்சுக்கிட்டு அவர் பண்ணுறாரு பாருங்க. நேற்று ஒரு காமெடி. சவார்கர் ஒரு தேசப்பிதா, ஓகே. சவார்கர் ஏன் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார் தெரியுமா? என்ன தெரியலிங்கண்ணே, சொல்லுங்கண்ணேன்னா, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில் வந்தால் தான் ஆங்கிலேயர்கள் எடுத்து போராட முடியும். சரி, உள்ளே இருந்தால் இறந்துருவீங்களா? இப்போ நேரு அவர்கள் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரா? தேசப்பிதா காந்தி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரா? காமராஜர் ஐயா எழுதி கொடுத்தாரா? கக்கன் எழுதி கொடுத்தாரா? திருப்பூர் குமரன் சொல்லிக்கிட்டே போகலாமே. சுதந்திர போராட்ட தியாகிகளே, வாவு கப்பலோட்டி தமிழ் வாவு சிதம்பரனா, இவங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஐயா சவார்கர் தான் பெரிய ஆள், அப்படி தானே? ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து யார்கிட்ட கதை விட்றீங்க? மராட்டியத்தில் பிறந்தவர் உங்களை ஒரே காரணத்துக்காக ரெண்டாவது பெரிய ஸ்டேட்டுங்கிறதுக்காக அவர் தப்பு பண்ணது இல்லைன்னு நாங்கள் மறுக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அது உத்தவ் தாக்கரே ஆமாம் போடலாங்க, தமிழ்நாடு எப்படிங்க ஆமாம் போடும், மற்ற ஸ்டேட்டில் எப்படிங்க? வரலாறு வரலாறு தான். கஜினி வந்து 18 தடவை படம் எடுத்தாருன்னா எடுத்தார் தான், இல்லை படையே எடுக்கலை, இந்தியா வந்து பிரிட்டிஷ்காரங்களே வரல நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம். வரலாறை மாற்றி அமைக்கணுங்கிறார். எப்படி வரலாறை மாற்றி அமைக்க முடியும்? இது கூட சரியாத அவங்கள பற்றி நம்ம என்ன பேசுறது? அப்போ கேடி ராகவனை வந்து இது வீடியோ வெளியிட்டது யார்? கேடி ராகவன் வீடியோ வந்ததா இல்லையா? அது பெரிய பிரச்சனை ஆனிச்சா இல்லையா? வானதி இவங்க நம்ம தமிழிசைக்கு ரொம்ப தமிழிசைங்கிறோம், நம்ம நிர்மலா சீதாராமனுக்கு அந்த அளவுக்கு ஒரு எப்படி தமிழ்நாட்டை வந்து அவங்க தான் இன்சார்ஜ். இப்போ வானதி இருக்காங்களா, அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட பணங்கன்னா ஏகப்பட்ட விஷயம். எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆகிட்டாருங்க? ஒரே ஒரு வீடியோங்க, அவரை தரமட்டத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க. இப்போ தான் டெவலப் பண்ணி கூட்டு வரீங்க. ஒரு நாள் அண்ணாமலைக்கும் கேடி ராகவனுக்கும் சமரசம் ஆயிடுச்சு போல இருக்குது. அவர் கூட்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சிருக்கீங்க. என்ன ஏழரையை கிளப்ப போறீங்களோ தெரியல. அதுக்கு ஒரு 4-5 பத்திரிகையாளர்கள் பேரில் பத்திரிகையாளர், நாங்கள்லாம் பத்திரிகையாளர்னு அவங்க ஒரு பக்கம், அவங்க யாருங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். சில பேரை நம்ம விமர்சித்து நம்மளோட இது கெடுத்துக்க விரும்பல நான் தெரியும். சவார்கரை நீங்கள் அது புகழ்ந்து பேசுகிறீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் ஊடுருவுறீங்க? அதுக்கு ஒரு புத்தகம் வெளியிடுறீங்க. மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து ஆங்கிலேயர்களின் அடிமையாக இருந்த ஒருத்தரை நீங்கள் வந்து வரலாறுல இடம் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க. டெல்லியில் நேற்று அவருக்கு வந்து பல்கலைக்கழகத்துக்கு அவர் பேர் வைக்கிறீங்க. யார்? மக்கள் உங்களை ஓட்டு போட்டு, சாரி மக்கள்லாம் இல்லை, இவங்களே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டாங்க ஜனநாயக முறைப்படி. அதாவது என்னென்னா, முதல்ல வந்து அதிபர் ஆட்சினா நேராக வந்து ஒரு கவர்மெண்ட்டை பிடிச்சி அவசர சட்டத்தை போடுவாங்க. இப்போ அப்படி இல்லை.
இவங்களே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து வந்துட வேண்டியது, வந்ததுக்கப்புறம் இவர்களே ஒரு சட்டத்தை போட வேண்டியது. கேட்டால் டெமோக்ரஸிங்கிற பேரில் பண்ணிட்டு இருக்க வேண்டியது. இது டெமோக்ரஸியே இல்லை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சவார்கரினுடைய புகழை இவர்கள் ஓங்கி ஒலிக்கிறார்கள். சவார்கர் என்றால் யார் என்று இந்திய மக்களுக்கு தெரியும். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத இயக்கம், காந்தியாரை கொன்ற இயக்கம், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். காமராஜரை அடிக்க வந்த கூட்டம் இது, மறக்க முடியுமா? காலா காமராஜரை மறாவுன்னு அவங்க சொன்ன வார்த்தை இன்னும் ஞாபகம் இது. தமிழர்கள் யாருமே மன்னிக்க மாட்டார்கள், இந்தியர்களே மன்னிக்க மாட்டாங்க, RSS தமிழர்கள் இன்னும் மன்னிக்க மாட்டார்கள். இன்னும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாயெல்லாம் வெளியில் போயிடணும், கிறிஸ்டின் சர்ச் இருக்கக்கூடாது, பட்டியலின மக்கள் இருக்கக்கூடாது, பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடாது, முக்கியமாக OBC இருக்கக்கூடாது, 3% இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்தியாவை ஆள வேண்டும்ங்கிறது தான் பிஜேபியோட எண்ணம். அதுக்கு தான் இவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஹைடெக் சாமியார்களை வச்சு. இதெல்லாம் வெளி உலகத்துக்கு கண்டிப்பாக தெரியும். உண்மை நிச்சயம் வெல்லும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.